தமிழை பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம். திருக்குறள் சொல்வது அவருக்கே புரியாது. மோடியை வறுத்தெடுத்த கனிமொழி. தூத்துக்குடி புதியம்புத்தூரில் திமுக சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கனிமொழி எம். பி. பேசியதாவது: பிரதமர் திருக்குறள் சொல்வார். அது திருக்குறளா இல்லையா என்பது புரிந்து கொள்வது கடினம். வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் திருக்குறளை சொல்வார். பெருமையாக சொல்வார். தமிழ் மிகப் பழமையான மொழி என சொல்வார். பிரதமரே சொல்கிறார் என பாஜவினர் கூறுகின்றனர். எங்களுக்கே தெரியும். தமிழை விட பழமையான மொழி வேறு எதுவும் இல்லை. அதைச் சொல்வதற்கு நீங்கள் வேண்டாம். தமிழுக்காக என்ன செய்தீர்கள்? சமஸ்கிருத்திற்கும் இந்திக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். தமிழுக்கு கிள்ளி கூட கொடுப்பது இல்லை. பழமையான மொழி என கொண்டாடுகிறீர்களே, அதற்காக என்ன செய்தீர்கள் என்றால் ஒன்றும் இல்லை. ஒன்றிய அரசின் பணத்தை எடுத்துக் கொடுப்பதாக சொல்கிறார்கள். மாநில அரசின் பணத்தை திருப்பி தருவதாக கூறி வாங்குகிறீர்களே. திருப்பி தருகிறீர்களா? எத்தனையோ முறை கேட்டாலும் அவர்கள் தர மறுக்கிறார்கள். இதற்கு பெயர் என்ன? தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, பஞ்சாப், மேற்கு வங்காளம், டெல்லி என எத்தனையோ மாநிலங்கள் பாஜவை தூக்கி எறிந்துவிட்டது. இந்த நாடும் விரைவில் தூக்கி எறியும். அந்த நாள் இந்தியா வெற்றி பெறும் நாள். பாஜகவின் வெற்றி என்பது இந்த நாட்டின் தோல்வி என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய அறிவிப்புகள் என்னென்ன? மக்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுமா? ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான தமிழக பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்படவுள்ளது. நிதித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் தங்கம் தென்னரசு தனது முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்வது கவனிக்கத்தக்கது. விரைவில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேசிய அளவில் பாஜகவிற்கு ஆதரவான அலை நீடிப்பதாக கருத்து கணிப்புகள் கூறினாலும், தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவான களம் அமைந்திருக்கிறது. இதை வலுப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழக பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு செயல்படுத்தப்பட்டு வரும் மாதந்தோறும் ஓராயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஓராயிரம் ரூபாய் வழங்கப்படும். மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கூடுதல் நிதியுதவியுடன் புதிய பயனாளர்களுக்கு விரிவுபடுத்தப்படும். திமுக தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்ற சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும்.